ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நாம் இன்றைக்கி வந்து கடாரங்காய் ஊறுகாய் செய்யலாம். இது வந்து கிராமங்கள்லாம் நிறைய கிடைக்கும். நல்லா எலுமிச்சம்பழம் மாதிரி புளிப்பாக நல்லா பெருசாக இருக்கும். கொஞ்சோண்டு தான் வந்து இதில் கசப்பு இருக்கும். இதை குக்கரில் வச்சு ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. அதை இப்போது கட் பண்ணலாம். நம்ம நமக்கு எந்த அளவு பீசஸ் தேவையோ அந்த அளவுக்கு நம்ம இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா வெந்திருக்கிறதுனால ஜூஸ் கீழே விடாமல் இது மாதிரி ஒரு தட்டில் வச்சு அரிஞ்சிக்கலாம். நம்ம தேவையான சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம் இது. இதுக்கு தேவையான பொருள் வந்து மிளகாய், நல்ல காரம் நிறைய வேணும். மிளகாய், கடுகு, வெந்தயம், பெருங்காயம், எண்ணெய், உப்பு, அவ்வளோதான். இப்போ நம்ம தேவையான சைஸில் எல்லாத்தையும் அரிஞ்சு எடுத்துருவோம். ஜூஸை கீழே விடாமல் அதையும் சேர்த்துக்கலாம். இதில் விதையை மட்டும் நம்ம எடுத்துடணும். விதை இருந்தால் கொஞ்சம் கசப்பு வரும். அதனால் அரிஞ்சதுக்கப்புறம் நம்ம விதையெல்லாம் எடுத்துடலாம். நீங்கள் விதையை எடுத்துகிட்டு கூட அரிஞ்சிக்கலாம், அது உங்கள் சௌகரியம். இப்போ விதையெல்லாம் எடுத்தாச்சு. கொஞ்சம்தான் விதை இருக்குது பாருங்கள். இப்போது நம்ம ஊறுகாய் செய்ய ரெடி பண்ணலாம். வாணலில் வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம். இதை வந்து நம்ம வெறும் வாணலில் வறுத்து எடுத்துக்கணும். ஒரு கடாரங்காய்க்கு இந்த அளவு போட்டால் தான் வந்து அதோட மணம் தெரியும். நீங்கள் தேவைப்பட்டால் ஜீரகம் கூட சேர்த்துக்கலாம். ஊறுகாய்க்கு ஜீரகமும் நல்ல மணத்தை கொடுக்கும். நான் வெந்தயமும் கடுகும் மட்டும்தான் போடுறேன். நீங்கள் தேவைப்பட்டால் ஜீரகமும் போட்டுக்கலாம். இப்போது நல்லா வ வறுபட்டுருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதை ஆற விடுவோம். இப்போ ஒரு காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய், நம்ம காரப்பொடியும் போட போகிறோம். அதனால் ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் மட்டும் நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. அதை ஒரு எந்த சைஸ் வேணுமோ அதை கட் பண்ணிக்கலாம். நீங்கள் கீரி கூட போட்டுக்கலாம் சின்ன மிளகாயாக இருந்தால். இது பெருசாக இருக்கிறதுனால நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போது தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறம் பெருங்காயம் ஒரு நெல்லிக்காய் சைஸ்க்கு. இது பால் பெருங்காயம், நாட்டு மருந்து கடைங்களில் கேட்டால் கிடைக்கும் பால் பெருங்காயம்னு. அப்படியே கையிலே கிள்ளி எடுத்துடலாம். எவ்வளோ நாள் ஆனாலும் இது கெட்டியாக ஆகாது. அப்படியே கிள்ளி எடுக்கிற ஸ்டேஜ்லேயே இருக்கும். அதை நாம் கிள்ளி எடுத்துக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குது. இப்போது வெறும் வாணலில் வறுத்தோம் இல்லையா, அதை நாம் வந்து ஒரு பொடியாக செஞ்சு வச்சுக்கலாம். ஒரு கொர கொரப்பான பொடியாக செஞ்சு வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஊறுகாய் செய்ய ரெடி பண்ணிடுவோம். ஒரு மூணு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கணும். நல்லெண்ணெய் தான் விட்டு செய்யணும் ஊறுகாய். இப்போ கடுகு அதில் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம இதில் கிள்ளி வச்சுருக்க பெருங்காயத்தை சேர்த்துக்கலாம்.
பெருங்காயம் நல்லா வறுபடட்டும், நல்ல மணம் வரும். பெருங்காயம் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ பச்சை மிளகா அரிஞ்சு வச்சுருக்க பச்சை மிளகாய் இதில் சேர்த்துக்குவோம். அது கொஞ்சம் வதங்கட்டும். இதில் மஞ்சத்தூளையும் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். பச்சை மிளகாய் வந்து கொஞ்சம் சாஃப்டாக வர அளவுக்கு வதங்கணும். நல்லா கிளறி கொடுத்து வதக்கிடுங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், ஒரு கொத்து கருவேப்பிலை. கருவேப்பிலையும் எண்ணெயில் நல்லா வறுபட்டதுக்கப்புறமா நம்ம பார்க்கலாம். மிளகாய் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அரிஞ்சு வச்சுருக்கிற கடாரங்காயை இதில் சேர்த்துருவோம். நல்ல ஜூஸ் எல்லாம் சேர்த்து அதுக்குள்ளே சேர்த்து விட்டுருங்க. நல்லா வதக்கி விடுங்க. கடாரங்காயும் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. ஏற்கனவே வெந்திருக்கிறதுனால இது வந்து ரொம்ப சீக்கிரம் ரெடி ஆகிடும். இப்போது இதுக்கு தேவையான உப்பை நம்ம சேர்த்துடலாம். உப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாகவே தேவைப்படும். ஏன்னா கிடாரங்காய் நல்ல புளிப்பு தன்மையுடையது. அதனால் உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. வேணும்னா அதுக்கப்புறம் கூட நம்ம சேர்த்துக்கலாம். உப்பு போட்டு நல்லா கிளறி விடுங்க. பாருங்கள், எண்ணெயில் சேர்ந்தோடனே எப்படி நல்லா ஒரு கிரேவி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். தனி மிளகாய்த்தூள், சக்தி மிளகாய்த்தூள் போடுறேன் நான். நீங்கள் வந்து மிளகா கூட ஒரு இருபத்தஞ்சி கிராம் மிளகா ஒரு காய்க்கு சரியாக இருக்கும். அதை வந்து வெறும் வாணலில் வறுத்து பொடிச்சு கூட போடலாம். நான் வந்து தனி மிளகாய் தூளுங்கிறதுனால இதை போட்டுக்கிறேன். இது ஐம்பது கிராம் பொடி. இதிலேருந்து நான் ஒரு இருபத்தஞ்சி கிராம் யூஸ் பண்ண போகிறேன் இன்றைக்கி. சேர்த்து நல்லா கலந்தாச்சு. நல்லா கலந்து விட்டுட்டு காரம் போதுமான அளவு இருக்கான்னு டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. நல்ல புளிப்பாக இருக்குது. காரம் இன்னும் கூட சேர்க்கலாம் நம்ம. அதனால் நான் இன்னும் கொஞ்சம் பொடி சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே பச்சை மிளகாயும் போட்டிருக்கோம். அதனால் காரம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ பார்த்து சேர்த்துக்கோங்க. நல்லா கிளறி கொடுங்க. பாருங்கள், அல்வா பதத்துக்கு வந்துருச்சு இது. நீங்கள் தேவைப்பட்டால் இதில் கொஞ்சோண்டு வெள்ளைப்பொடி கூட சேர்த்துக்கலாம். அது ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். நான் வெல்லம் சேர்க்கலை. வெல்லம் சேர்க்கறேன்னா இந்த ஸ்டேஜில் சேர்த்து அதையும் கிளறி விட்டாக்கா நல்லா வெல்லம் உருகி பாகு பதத்துக்கு வந்து இதோட மிக்ஸ் ஆகிடும். ஒரு லைட்டான அசட்டு தித்திப்போட இருக்கும் இந்த ஊறுகாய் வெல்லம் சேர்த்தோன்னா. நான் வெல்லம் சேர்க்கலை. இப்போ நல்லா எல்லாம் கலந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பொடிச்சு வச்சுருக்க பொடியை இதில் சேர்த்துக்கலாம்.
இந்த பொடி இதுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா சேர்த்து கிளறி விடுங்க. இந்த கல்யாண வீட்டுங்களில், விசேஷ வீட்டுங்கள்லாம் இந்த ஊறுகாய் தான் இன்ஸ்டன்ட் ஊறுகாய், உடனடியாக செஞ்சு உடனே பரிமாறக்கூடியது. இப்போ நீங்கள் உடனே தீத்துடுறீங்கன்னா இதே மாதிரி வச்சுக்கலாம். இல்லை இன்னும் நாள் பட வச்சுக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னாக்கா இன்னொரு ரெண்டு குழிக்கரண்டி எண்ணெய் வந்து நல்லா சூடு பண்ணி வெது வெதுப்பான சூட்டில் இதில் விட்டு கலந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். அது வந்து மாதக்கணக்கானாலும் கெடாமல் இருக்கும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள், ஒட்டாமல் வருது வானலில். என்ன கலர் பாருங்கள், சூப்பர் கலராக இருக்குது. நம்ம ஊறுகாய் ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். நீங்கள் தேவைப்பட்டால் எண்ணெய் மட்டும் இதில் இன்னும் கொஞ்சம் ஊற்றி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணுன்னா வச்சுக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இப்போ நாம் இதை ஒரு கண்டெய்னரில் எடுத்துக்கலாம். பிளாஸ்டிக் கண்டெய்னர் இல்லை பீங்கான் அது மாதிரி இதில் வச்சுக்கலாம். ஊறுகாய் நல்லா ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து வச்சு கொஞ்சம் ஆறினதுக்கப்புறம் மூடி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த ஊறுகாய் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். உடனேவும் யூஸ் பண்ணலாம், நீங்கள் வச்சு நாள் படவும் யூஸ் பண்ணலாம். கிடாரங்க கிராமங்களில் எல்லா இடங்கள்லையும் கிடைக்கும். நீங்களும் வாங்கி செஞ்சு பார்த்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.